அன்பு சார்ந்த பெருமக்களே, ரீதிகொடை, நட்டபாடி, பழந்தக்கராகம், சீகாமரம், காந்தார பஞ்சமம், கரகரப்பிரியா, அரிகாம்போதி, நடராகம், தக்கேசி, தக்கராகம், ரஞ்சனி, கானடா, அரிகாம்போதி, ஹிந்தோளம், சிந்து பைரவி, மத்திமாவதி, கண்டசாபு என்கிற அழகான ராகத்திலே ஓதுவாமூர்த்திகள் எந்தெந்த தலத்தினுடைய திருப்பாடல்களை பாடினார்களோ அந்தந்த தலத்துக்கே நம்மை அழைத்து சென்ற முறையிலே அழகாக தன்னை மறந்தாள், தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன்தாளே என்ற உள்நிலை உணர்வோடு அழகாக இங்கே இந்த பன்னிசையை கொடுத்தார்கள். அந்த பெரியவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு அவர்களை இசைவு தெரிவிக்கும்படி கேட்ட பொழுது அவர்களுக்கு வந்து செல்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நம்முடைய முதுபெரும் புலவர் ஐயா அவர்கள் கேட்டார்கள். அவர்கள் சொன்ன ஒரே ஒரு பதில் நாம் அடிக்கடி கேட்ட பதில்தான். முதுபெரும் புலவர் ஐயா அவர்கள் மன்றத்தின் சார்பாக எந்த விழா நடத்துவதாக இருந்தாலும் வேந்தர் பெருமானிடத்திலே கேட்பார்கள். அவர்கள் ஒரே ஒரு பதில்தான் சொல்லுவார், எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம். அதே சொல்லை நம்முடைய ஓதுவாமூர்த்திகளும் எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு திருமுறைகளிலே தோய்ந்து வளரக்கூடிய சிவபுண்ணியத்தை பெற்றிருக்கிறார்கள். அந்த பெரியவரை நாம் எல்லோர் சார்பாக வாழ்த்துரை வழங்கி அவர்கள் சென்ற இடங்களிலெல்லாம் இந்த திருப்பணியை செய்ய நம்முடைய வேந்தர் பெருமான் வாழ்த்துரை வழங்க வேண்டுமாய் அன்போடு வேண்டும்.
குமரலிங்கம் அவர்களே மிக அற்புதமாக என்னென்ன ராகம் உண்டு, என்னென்ன தாளம் உண்டு, அவர் வரலாறு எல்லாம் சொல்லிட்டீங்க. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்களுடைய குருநாதர் அவர்களே, சென்னையிலிருந்து திருமயிலை கோயிலிருந்து வந்து அற்புதமாக திருமுறை இசை பணியை நிறைவு செய்த சற்குருநாதன் ஓதுவார் அவர்களே, அடியார் பெருமக்களே, அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். அதிக நேரம் மணி 9:15 மணி ஆகிவிட்டது. குமரலிங்கம் அவர்களே எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டார்கள். இருந்தாலும் ஓரிரு கருத்துக்களை, திருமுறைக்கு நான் வரவே இல்லை, அந்தளவு அவரும் பாடிவிட்டார், அவரும் சொல்லிவிட்டார். நேற்று 3 நாட்டிய நிகழ்ச்சிகள் நடந்தன. இந்த நிகழ்ச்சியில் 11 மணிக்கு நாங்கள் வீட்டுக்கு போய் போனோம். போன வருஷம் நாங்கள் கும்பகோணத்துக்கு பக்கம் துக்காச்சிங்கிற ஒரு ஊரில் ஒரு திருப்பணி பண்ணணும். துர்க்கை ஆட்சி புரிஞ்ச ஊர் துக்காச்சி, துர்க்கை அர்ச்சனை புரிந்த ஊரும் துக்காச்சி. அந்த வகையில் அது விக்கிரம சோழன் 1100 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டின கோயில்.
விக்ரம சோழன் போருக்கு போகும் பொழுதெல்லாம் துர்க்கை கும்பிட்டு தான் போவான். அந்த துர்க்கை அவனுக்கு மிக மிஞ்சிய வெற்றிகளை கொடுத்தது. அதுக்காக கைலாசநாதர் கோயில்னு சிவாலயத்தை எழுப்பி சிவாலயத்துக்குள்ள துர்க்கைக்கு சிவனை விட பெருசாக ஆலயம் கட்டிட்டான். அவ்வளவு பெரிய ஆலயம் துர்க்கைக்கு. வழக்கமாக சிவாலயம் இங்கே இருக்கும், அம்பாள் இங்கே இருப்பாங்க, துர்க்கை அங்கே எங்கேயாவது ஒரு 10க்கு 10 அடியில் வச்சுருப்போம். இவர் வந்து சிவனை விட பெரிய கருவறை, அர்த்த மண்டபம், வசந்த மண்டபம், மகா மண்டபம், எல்லா மண்டபமும் கட்டி வச்சிருக்கார். நான் 40 வாரம் இங்கிருந்து போய் போய் அந்த திருப்பணியை ரொம்ப அற்புதமாக செஞ்சு முடிச்சிட்டோம். ஸோ இன்னைக்கு காலையில் விக்ரம சோழனே துக்காச்சி கும்பிட்டு தான் வாரில் ஜெயிச்சிருக்கிறான், நம்ம படைகளும் நிறைய போகுது, பெரிய சண்டை வரும் போல தெரியுது, அதனால் துக்காச்சி துர்கைக்கு இன்னையிலிருந்து டெய்லி நீ அர்ச்சனை பண்ணிடுன்னு சொல்லி என்னுடைய அர்ச்சகருக்கு சொல்லி அனுப்பிட்டு மத்தியானம் மறுபடியும் நியூஸ் பார்க்குறேன். அந்த ஆப்ரேஷன் என்ன பேர் அது? சிந்தூர், ஆப்ரேஷன் சிந்தூர். ஒரு புயலுக்கு ஒவ்வொரு பேர் வைப்பாங்க, ஒரு சண்டைக்கும் ஒரு பேர் வைப்பாங்க. சிந்தூர் சிந்தூர்னு பேர் வச்சிருந்தாங்க. சிந்தூர்னு பார்த்தா அது கல்யாணமான பெண்கள் இப்படி பொட்டு வச்சிருக்கிறதுக்கு பேர் சிந்தூர்னு பேராம். அப்படிங்கிற பேரில் சிந்தூருங்கிற பேரில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா 40,000 அடி உயரத்தில் நைட்டு 1:15 மணிக்கு அத்தனை ஏர்கிராஃப்டை 2 பெண்கள் தான் லீடு பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. 2 பெண்கள் தான். நினைச்சே பார்க்க முடியல. 18 ஆண்கள் இந்த 10 நாள் நடந்த விஷயம் இதெல்லாம் இன்னைக்கு தான் தெரியுது எங்களுக்கு. 18 ஆண் பைலட்டுகள் கூட இந்த பெண்கள் வந்து போராடி நாங்கள் உங்களை விட பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுவோம், பாதிக்கப்பட்டவர்கள் பெண்கள் தான் ஜாஸ்தி, அதனால் நாங்களே போய் பதிலடி கொடுத்துட்டு வரோம்னு சொல்லிட்டு இந்த 2 பெண்கள் தான் அந்த ஏர்கிராஃப்டை லீடு பண்ணிட்டு போய் வேலையை முடிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இது நீங்கள் எல்லாம் பூவை கட்டிக்கிட்டு பாட்டையும் கேட்டுக்கிட்டு இந்த கோயிலுக்கு நீங்கள் பண்ணுற பணிகளை பார்த்தோன்னே எனக்கு தாங்க முடியல. அதனால் ஸோ இந்த பெண்கள் இருக்கிற வரைக்கும் இந்த தேசத்தையும் இந்த நாட்டையும் இந்த உலகத்தையும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவளால் வந்த ஆக்கம், சிவஞான சித்தியாரில் ஐயார் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பார்த்து அவளால் வந்த ஆக்கம், இது ரொம்ப அருமையான சொற்றொடர். இதுக்கே ஒரு கருத்தரங்க நான் நடத்தியிருக்கிறேன். அவளால் வந்த ஆக்கம். எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை என்று உரைத்தரல. அண்ணலார் தம்மை அர்ச்சனை புரிய ஆரம்பித்தால் யாரு? பெண்ணின் நல்லவளாகிய பெருந்தவ கொழுந்து. நீங்க தான் எங்களுக்கெல்லாம் பூஜை செய்யறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறீங்க. அது ஒத்தக்கால் மண்டபத்தில் நடந்துட்டு இருக்குது. அது நினைச்சு என்னால் மறக்க முடியல, அதனால தான் அது வந்துருச்சு. ஆக இந்த அளவில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருமணம் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பெண்கள் இதே மாதிரி பூ கட்டுவாங்க. தினம் 1008 சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு சொல்லி போற்றி அர்ச்சனை இங்கே தான் நடக்குது. அது அவங்களே தான் நடத்திக்கிறாங்க. யாகசாலையில் இருக்குது பொண்ணு முத்து அவங்க பண்ணுவாங்க, பாடல்கள் எல்லாம் அவங்க தான் 1008 போற்றி. அந்த வகையில் 63 நாயன்மார்கள் மாலை போட்டது, டெய்லி அவங்களுக்கு வழிபாடு, இதெல்லாம் வந்து என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீபுரி நல்வினை பயனடை முணுமொழி தளரங்கள் மன்னுகாவிரி சூழ் திருவலஞ்சுழிவாணனை வாயாரப்பன்னி ஆதரித்தேத்தியும் பாடியும் வழிபடும். அதனாலே அந்த வகையில் ரொம்ப அற்புதமாக தாங்கள் வந்தது, இன்று செய்தது, இது வந்து மறக்கவே முடியாது. நான் 5-6 நாள் அப்படியே தான் நடந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு நாளும் சிவாய நம சிவாய நமன்னு பஞ்சாட்சர மந்திரத்தை அந்த நாட்டியம் ஆடுற பெண்கள் அப்படி பாடுறாங்க. எங்களால் டைஜஸ்டே பண்ண முடியல, ஜீரணம் பண்ண முடியாத அளவு பாடுறாங்க ஒவ்வொருத்தரும். அந்த அளவு ஐயாவை போன்றவர்களுடைய சிவப்பணி இதுக்கு காரணம். ஒரு ரொம்ப சைவத்தினுடைய மறுமலர்ச்சி. மங்கையர்க்கரசி அவங்கெல்லாம் ஆண்ட பொழுது இந்த சுதந்திரமே அவங்களுக்கு இல்லை. மன்னன் சமண மன்னன், நெற்றி நிறைய விபூதி கூட வச்சுட்டு அவங்க தெருவில் போக முடியாது. இப்போ ஆனந்தமாக காற்றை சுவாசித்து கொண்டு கருவறைக்குள் சென்று பூஜைகள் செய்து கொண்டு ஆனந்தமாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறதுக்கு அது ஐயா அவங்களுடைய தொண்டை பற்றி வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை. அது சுவாமி வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொன்று அனுப்புவார். பல ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை தான் இந்த 21ஆம் நூற்றாண்டு மாதிரி ஒரு நூற்றாண்டு வருமோன்னு எனக்கு ஒரு பெரிய, ஏன்னா அந்தளவு நாங்கள்லாம் தோத்திரங்கள்லையும் சாத்திரங்கள்லையும் இப்போ பெர்ஃபெக்டாக சுவாமி சிவபெருமான் எங்கே இருக்காரு, நம்ம எங்கே இருக்கிறோம், அவரை போய் எப்படி பிடிக்கிறதுன்னு நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த வழியில போயிட்டு இருக்கிறாங்க. யார் முன்னால போறாங்கன்னு தெரியல, போறவங்களோட சேர்ந்து நம்மளும் போயிடலாம். திரு எருக்கத்தம்புலியூர்ல ஞானசம்பந்தர் போகும் பொழுது யார் யாரையெல்லாம் கூட்டிட்டு போனாரோ, அப்பர் கூட்டிட்டு போனாரோ, அந்த மாதிரி நம்மளும் சீக்கிரமா வீடு வேறு அடைஞ்சிருவோம். அந்த அளவு ஒரு 21ஆம் நூற்றாண்டுல அரிது அரிது மாணராய் பிறந்து சைவனாய் இருந்து இவ்வளவு தூரம் நம்ம எல்லாம் தீட்சைகள் பெற்று இறைவனுக்கு புண்ணியம் செய்வார்க்கு பூண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியானுக்கும் எண்ணிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரேன்னு சொல்ற லோகத்துல அவ்வளவு நல்லா பூக்களை கட்டி ஒரு அற்புதமாக பூஜை செய்கின்ற பாக்கியத்தை கொடுத்த பெருமானையும் பெருமாட்டியையும் குருநாதர் அவர்களையும் சற்குருநாதர் அவர்களையும் வணங்கி நன்றி சொல்லி அமர்கிறோம். நன்றி, வணக்கம்.
திருக்கோவில் சார்பாக ஓதுவாமூர்த்திகளுக்கு பொன்னாடை போத்தி சிறப்பு செய்யப்படுகிறது.
வாங்க.
நம்ம
Take and go out.